வங்க கடலில் துயில் கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசியோடும், மாண்புமிகு அம்மா புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடும், தென்காசி தொகுதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்தி முருகேசன், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் வசந்தி முருகேசன் பேசுகிறேன். இந்த விடியா திமுக ஆட்சியில் 6 வயது முதல் 60 வயது வரை பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இதற்கெல்லாம் காரணம் போதைப் பொருள். போதைப் பொருள் நடமாடி முக்கு சந்திக்கு சந்தி போதைப் பொருள் நடமாடி கொண்டிருக்கின்றது. கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் முதல் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களையும் இது பெருமளவில் பாதிக்கப்படுகின்றனர் மாணவர்கள். அந்த அளவிற்கு இந்த திமுக விடிய ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக் கொண்டிருக்கின்றது என்பது நாடு அறியும், நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். இதற்காக எங்கள் புரட்சி தமிழர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு தீங்கு என்றால் முதன்மையாக குரல் கொடுத்து கொண்டிருப்பவர் நம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அண்ணன் அவர்கள். அவர்கள் எங்களெல்லாம் பெண்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று எங்களுக்கு அவர் ஆணைக்கிணங்க நம்ம அக்கா மாநில மகளிர் அணி செயலாளர் ப. வளர்மதி அக்கா தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் போன வாரம் 24 அன்று நடைபெற்றது. அதில் பெருந்திரளாக நாங்கள் பெண்களெல்லாம் கலந்து கொண்டோம். இந்த விடியா திமுக அரசு தொடர்ந்து பெண்களுக்கு உண்டான பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்கு ஒரு வக்கற்ற ஒரு பொம்மை முதல்வராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் பணம், பதவி, பதவி நிலைக்க வேண்டும், தன் குடும்பங்களுக்கு பதவி கொடுக்க வேண்டும், பணத்தை எவ்வாறாக கொள்ளையடிப்பது என்பதுதான் அவர்களுக்கு ஒரு முழு ஒரு உதாரணமாக கொள்கையாக இருக்கின்றார்களே தவிர தமிழ்நாட்டு மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை, கிடையாது என்பதுதான் உண்மை. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் நாம் மீண்டும் நம் புரட்சி தமிழர் முன்னாள் முதல்வர், கழகத்தின் பொதுச் செயலாளர் முதலமைச்சராக வர வேண்டும். இதற்கு ஒரு தீர்வு வர வேண்டும் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சராக எடப்பாடி அவர்களை அரியணையில் அமர்த்த வேண்டும் என்று நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.